Hi friends, welcome to NalmasView. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலான அதிரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நல்லா பிரியாமல் நல்லா பஞ்சு போல் அதிரசம் பாருங்கள். அதிரசம் நல்லா வந்திருக்கு. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா எடுத்து இதை நல்லா கழுவி நல்லா ஊற வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊறினா போதும். நல்லா ஊறிட்ட அப்புறம் இதை எடுத்து நம்ம கொஞ்சம் காய வச்சிடலாம். இந்த மாதிரி ஃபேன் காற்றுலையுமே காய வைக்கலாம், இல்லை நான் பால்கனியில் காய வச்சுருக்கிறேன். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் காஞ்சால் போதும். கொஞ்சமாக அந்த அரிசியில் ஈரப்பதம் இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு அதிரசம் நல்லா வரும். பாருங்கள், இப்போ நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிக்கலாம். மாவு கம்மியாக இருக்குன்றதுனால நான் வீட்டிலே மிக்சிலேயே போட்டுட்ருக்கிறேன். அந்த ஈரப்பதத்தோட கொஞ்சம் ஈரப்பதத்தோடு போடணும். போட்டு நல்லா ஜல்லடிச்சாச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா வெல்லம் எடுத்துருக்குறோம். ஒரு சின்ன கப், கால் கப் அளவுக்கு தண்ணி பாகுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கலாம். நல்லா கொதிக்குது வெல்லம். அந்த அரிசியில் ஒரு கப் அளவுக்கு அரிசி, அதே கிளாஸில் நான் ஒரு கப் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் அதில் நம்ம பவுட்ரு பண்ணி போட்டிருக்கோம். பாகு எடுக்கலாம், பார்க்கலாம் பாருங்கள். பாகு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா எப்படி உருண்டையாக பண்ணி கையில் எடுத்தால் அது நம்மளுக்கு பிரி பிரியாமல் வரணும். மேலே உருண்டையாக பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வரணும். தலை தலைன்னு இருக்குது. நம்மளுக்கு கெட்டியாக உருண்டையாக வரணும் கைக்கு எடுக்கும்போது. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான பதம் பாகு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே கிளறி விட்டுட்டு, ரொம்பவும் விட்டுறக்கூடாது. நம்ம அடிக்கடி எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப இதாயிரும் பாகு. நல்லா கையில் இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி பிரிஞ்சு வருது. கொஞ்ச நேரம் விட்டு மறுபடியும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ எடுத்து மறுபடியும் இன்னொரு தடவை ஊற்றி செக் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நம்மளுக்கு இந்த மாதிரி உருண்டை பதம் வரணும். இது கரெக்டான பதம். இப்போ நம்ம இறக்கி கீழே வச்சுட்டு அந்த அரிசி மாவு கூட நம்ம இதையே லைட்டாக ஊற்றி கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, ஏன்னா நிறையா ஒரு டைம் மீதி ஆயிரும், கொஞ்சம் கெட்டி ஆயிரும் மாவு. அதனால் நம்ம கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா சூடாக இருக்குது மாவு, கெட்டி முட்டி ஆயிராமல் நல்லா நம்ம சூட்லேயே நல்லா கிளறணும். மீதி என்ன கொஞ்சம் இருக்குது, அதுவும் எல்லாம் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். மாவுமே எடுத்து வச்சுருந்தேன், எல்லா மாவும் ஒரே வாட்டி போடல, இருக்கிற மாவு எல்லாமே கொட்டிட்டு, ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கிளறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாம். நல்லா அந்த சூட்டிலே நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம கடாயில் ஆயில் வச்சுக்கிட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். மாவு நல்லா கெட்டியாக இருக்குது. ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா தட்டி போட்டுடலாம் எண்ணெயில். மாவு நல்லா பிசைஞ்சிக்கிட்டு பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த மாதிரி இலையில, வாழை இலையில நல்லா தட்டிட்டு, சைஸு நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸை பொறுத்து, ரொம்பவும் மெலிசாக தட்ட வேண்டாம், கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸு திக்னஸில் இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம கடாய் சைஸு பொறுத்து ஒன்று ரெண்டு மூணு மேக்ஸிமம் நாலு ஒரு தடவை போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பாருங்க, நல்லா அப்படியே ஒரு மாதிரி பூரி மாதிரி உப்பி வருது. நல்லா திருப்பி போட்டுக்கலாம். மெயினாக நல்லா எண்ணெய் சூடாகிருக்கணும். நம்ம சூடாகிட்ட அப்புறம் தான் போடணும். இது கொஞ்சம் சூடாகாமல் நம்ம போட்டோம்னா பிரிஞ்சு வந்துடும், சரியாக வராது அதிரசம். நல்லா சூடாகிட்ட அப்புறம் போடணும். நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு, உப்பி இருக்குது நல்லா.
இதை எடுத்துடலாம். நம்ம எடுக்கும்போது நல்லா ஒரு அமுத்தி அந்த நம்ம எண்ணெயெல்லாம் நல்லா அமுத்தி நல்லா எண்ணெயை ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். நல்லா இந்த மாதிரி நல்லா எடுத்துட்டு ஒன்று ஒன்று நம்ம இதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா மாவுமே நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த கலர் வர வரைக்கும் நல்லா வேக விட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா இதே மாதிரி எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. எல்லாமே நல்ல சுவையான கிறிஸ்பியான அதிரசம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Happy Diwali to everyone. So thanks for வாட்சிங் this channel. Please subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. Happy Diwali once again.